Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ராணுவ அதிகாரி sofia அவர்களை விமர்சித்த விவகாரத்தில் அமைச்சர் vijay shah அவர்களை உச்சநீதிமன்றம் கண்டித்து மேலும் மன்னிப்பை ஏற்க முடியாது என்றும் சொல்லி, இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நான் ஒரு அதிகாரிக்கு என்ன மதிப்பு கொடுக்கணுமோ அந்த மதிப்பு அவங்களுக்கு நான் கொடுக்கணும். அவங்களுக்கு நான் தெரியல. ஒரு அதிகாரியை நான் ஒரு அமைச்சர் வந்து தப்பாக பேசக்கூடாது. அவர் வந்து அதிகாரத்தில் இருக்கிறவோ அவர் பேசிட்டாரு, அதிகாரம் இல்லைன்னா பேசுவாரா? இது தப்பு தானே. நாட்டு மக்கள் இது ஏற்றுக்க மாட்டாங்களே.
bjp-காரங்க வந்து யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு யாருடைய உழைப்பையும் திறமையும் பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஒரு இராணுவ அதிகாரியை பார்த்துட்டு அவங்க அவங்க மேலே குற்றச்சாட்டு சொல்லிட்டு மறுபடியும் மன்னிப்பு கேட்குறாங்கன்னா அவங்க வந்து எது வேணாலும் பேசிடலாம், மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையில எல்லாத்தையும் முடிச்சிடலாம். ஏன்னா அவங்க வந்து அந்த சவக்கார் தானே, சவக்கார் அவர் பரம்பரையை சார்ந்தவங்க. bjp-யை பொறுத்த வரைக்கும் எதனா ஒரு தப்பு பண்ணிட்டு அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது அவங்க bjp-யோட இருக்கிற எல்லா தலைவரோட நிலைப்பாடும் அப்படி தான் இருக்குது.
யுத்தத்தில் போய் இறங்கி வேலை பார்க்குறவங்க அவங்க யுத்தத்தில் போய் இறங்கி வேலை பார்த்து அதில் வெற்றியும் பெற்றிருக்காங்க. இங்கே இருக்க ஒரு நாதாரி, ஒரு எம்பியாக இருந்துட்டு ஒரு நாதாரி பேச தெரியாமல் பேசிக்கிட்டு என்னென்னமோ பேசுது. அது அவங்க சகோதரரை வச்சு நாங்கள் அவங்கள காலி பண்ணோன்னு இவங்களுக்கு அந்த சகோதரிக்கு ஒரு வெற்றியை கொண்டாடாமல் அது தேவையில்லாமல் பேசிக்கிட்டு அதுவே வம்புல மாட்டு. இவங்களோட வேலையே அதாம்மா. இவங்களே பேசுவாங்க, எல்லாம் இவங்களே செஞ்சுக்குவாங்கம்மா. அது நடந்து இங்கே மட்டும் கிடையாது, இந்தியா முழுதும் அவனுங்க அதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க, திடீர்னு மன்னிப்பு கேட்பாங்க. இவங்களே பேசுவாங்க, இவங்களே மன்னிப்பு கேட்பாங்க. தெரிஞ்சே பேசுவாங்க. அது கொஞ்சம் அதிகமான இது வந்தாக்கா இவங்களே மன்னிப்பு கேட்பாங்க. அதுதான் இவங்களுக்கு கதையாக அதுதான். ஆமாம்மா, அவங்க வீட்டிலேருந்து போயிருந்தா அவங்க மரியாதை கொடுத்துருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க தானே, அதெல்லாம் எப்படி அவனுக்கு மரியாதை கொடுப்பாங்க? அவனுங்க தான் சொல்கிறாங்க நான் உயர்ந்த ஜாதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, அவனுங்க வீட்டில் போய் செஞ்சாங்க அவனுங்க வீட்லேயும் விட மாட்டாங்க. செய்கிற பெண்களையும் வந்து இவனுங்க வந்து பாதுகாக்கவும் மாட்டாங்க, மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க. இவனோட ஜென்மமே இதுதாம்மா.
முஸ்லீம்கள் வந்துட்டு எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க வந்துட்டு தீவிரவாதிகளாகத்தே இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை வந்துட்டு நாட்டு மக்களுக்கு இடையில ஏற்படுத்தி இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் வந்துட்டு ஒரு விரோதத்தை ஏற்படுத்தி அதன் மூலிமா வந்துட்டு இந்துக்களுடைய வாக்குகளை வாங்கி தங்களுடைய ஆட்சியை வந்துட்டு தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் அவங்க பேசுகிறாங்க. அது அவர் மட்டுமல்ல, இப்போ அந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு விக்கிரவாண்டி பக்கத்தில், அந்த மதுரை ஆதீனம் வந்துட்டு தொப்பி தாடி அப்படின்னு சொன்னார். இது எல்லாமே வந்துட்டு முஸ்லீம்கள் குறி வச்சு நடக்கிறது தான். இவங்களுக்கு வந்துட்டு அரசியல் எதிரியாக வந்துட்டு யாரும் கிடையாது. இவங்களுக்கு ஈக்குவலாக வந்துட்டு அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டு தரந்தாழ்ந்த அரசியல்வாதிகள் யாருமே கிடையாது. அப்படிங்கிறப்ப இவங்க கையில் எடுக்கிறது வந்துட்டு இந்த மதவாத இதத்தை எடுக்கிறாங்க. இதை வச்சு தான் வந்துட்டு அவங்க இது பண்ண முடியும். இதை பேஸ் பண்ணி தான் அவங்க வர முடியும். ஆட்சிக்கு வர்றதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மதத்தை வந்துட்டு தூண்டி விட்டு அதன் மூலயமா வந்துட்டு ஆட்சியை பிடிக்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்குது.
பாகிஸ்தானுடைய சகோதரி அப்படின்னு சொல்றாரு. பாகிஸ்தானுடைய சகோதரின்னா என்னன்னு அவரு தான் கோர்ட்ல பதில் சொல்ல போறாரு. நீ பாகிஸ்தானுடைய சகோதரின்னு சொன்னல்லப்பா, அதுக்கு என்ன என்ன அர்த்தம் அப்படின்னு அந்த கோர்ட்டு கேட்க போகுது. தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு, பெட்டிஷன் போடுறாரு, அங்க டிஸ்மிஸ் ஆகுது. sofia அவர்கள் வந்து சும்மா கீழே இருந்து ஒரு கீழே ஒரு தலை ஒரு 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 கமாண்டர் மாதிரியே ஒரு எஸ்ஐ ரேங்கில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆபீசர் இருக்காங்களே, அந்த ரேங்கில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியா இல்லை, உயர் அதிகாரி, மேல இருக்கக்கூடிய கட்டளையிடக்கூடிய அதிகாரி, அவர்களுக்கு அவர்களை செலுத்தக்கூடிய இந்த இடத்துல இருந்து இப்படி செலுத்தணும், இப்படி இருந்து இந்த ராக்கெட் வீச்சு இப்படி செய்யுங்க, இந்த குண்டுகளை இப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய அதிகாரி, நல்ல பொறுப்புல இருக்கிறாங்க. அவங்க திறந்த முகத்துக்காக என்ன செய்யறாங்க அப்படின்னா, சரி இஸ்லாத்துடைய சட்டத்தங்கள்லாம் மதிச்சாலும் கூட இந்த தாய் நாட்டுக்காக என்ன செய்யறாங்கன்னா ட்ரெஸ்ஸை போட்டு வராங்க. முகம் தெரியட்டும், எனக்கு இந்த தொப்பி தான் பெருசு, என் தாய் நாட்டுடைய தொப்பி தான் எனக்கு பெருசு, இந்த சீருடை தான் எனக்கு பெருசு அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நாட்டுக்கு இந்த உலகத்துக்கெல்லாம் அவங்க வழிகாட்டியா காட்டுறாங்க. அவங்க ஒரு பெண்ணா இருக்கக்கூடிய கர்னலை வந்து நம்ம மதிக்கணும். ஆனா வாய் கொளுத்துச்சு மாங்காய் கொளுத்துங்கிற மாதிரி என்ன ஆகி போச்சுன்னா, madhya pradesh மாநிலத்தினுடைய ஒரு அமைச்சர் வந்து என்னன்னா ரொம்ப திமிரா பேசியிருக்கிறார். vijay shah அவர் வந்து பேசுனதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். ஆமா, மரியாதைக்குரிய இந்திய கர்னல், ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடியவ, ஒரு முஸ்லீம் அமைப்பு முஸ்லீம் சொசைட்டியில் இருக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் வந்து முஸ்லீம் சொசைட்டியில் இருக்கக்கூடியவங்க யாருமே வந்து புர்கா போட்டு வீட்டில் உட்காருங்க, முகத்தை கூட வெளியே காட்டக்கூடாது அப்படின்னு குரானுடைய சட்டம் சொல்லுது. ஆனால் அந்த குரானுடைய சட்டத்தெல்லாம் மீறி வந்து இந்த தாய் நாட்டுக்காக, இந்த இந்திய தேசத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நோக்கத்துக்காக வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா, கீழே இருந்து மேல் உயர் பதவி வரைக்கும் வராங்க. அவங்க கர்னல் பதவி, கர்னல் அப்படிங்கிறது லேசு இல்லை, அது ஒரு பெரிய இராணுவ உயர் அதிகாரி. அவங்க முடிவெடுக்கக்கூடிய எல்லா உயர் அதிகாரிகள் மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரி. அவங்க வந்து பகல்காமில் வந்து ஒரு கொலைவெறி தாக்குதல் நடக்குது, அதே நேரத்தில் பயங்கரவாதி தாக்கிட்டு ஓடுறான். இந்தியாவுடைய அரசு வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது, துணை ராணுவம் என்ன செஞ்சுது, இல்லை காஷ்மீர் போலீஸ் என்ன செஞ்சுது, இல்லை எல்லை பாதுகாப்பு படை என்ன செஞ்சுதுன்னு ஒரு பெரிய கொஸ்டின் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு இன்னும் வந்து பிரதமர் வந்து பதிலே சொல்லலை. அப்படி இருக்கக்கூடிய திறந்த வெளியில் நடந்தக்கூடிய ஒரு கொடூர தாக்குதல், அதை வந்து யாருமே ஏத்துக்கல. எந்த மனிதாபிமானம் படைத்தவர்களும் வந்து யாரும் ஏத்துக்கல. கொலைனா கொலை தானே, அது வன்கொலையில், அதை ஏத்துக்க முடியாத, அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கிறான்.
செஞ்சுட்டு 249 கிலோமீட்டர் ஒரு காட்டு பகுதியில் அப்படி போய்கிட்டே இருக்கிறான். அப்போ அப்படி போறான் அப்படிங்கும்போது அந்த பாதுகாப்பு குறைவா இருக்குதா அப்படின்னா இன்னைக்கு அரசியல்வாதிகள் பூரா இன்னைக்கு ஒரு பெரிய போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பாராளுமன்றத்துக்கு வந்து பிரதமர் பேசு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்துட்டு பேச மாட்டேன்றாரு. எங்க போறாருன்னா பீகாருடைய அந்த சட்டமன்ற தேர்தல் வருது, அதுல போயிட்டு பிரச்சாரம் பண்ண போறாரு.
அதுதான் அவங்க bjpயை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணும். அவங்க அவங்க தலைவர் அவங்களாம் அவங்க வந்து அவங்கள தவிர மற்றவங்க எல்லாருமே தேச விரோதிகள் மாதிரி, தேச துரோகிகள் மாதிரி ஏதாவது ஒரு காட்டிக்கிட்டே இருக்கணும். அவங்க தான் உண்மையான தேசவாதிகள் மாதிரி, நாட்டுப்பற்று உள்ளவங்க மாதிரி அவங்க பேசிக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக அவங்க ஏதாவது பேசிட்டே இருக்காங்க.
ஜாதி வெறி, ஜாதி வெறி, பண வெறி, பணத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்ய தெரியாமல் வச்சுட்டு ஒரு சாதாரண மனுஷனா வந்து அவன் மாநிலத்தை விட்டு வேறு இடத்துல சாதாரண மனுஷனா போய் அவனை நடந்து போக சொல்லுங்க. அப்போ தான் அவனுக்கு அந்த பணத்தை வெறியும் ஜாதி வெறியும் தெரியும். அவனுக்கு கண்டனம் தெரிவிக்கிறதெல்லாம் பெருசு இல்லைம்மா. இவனை அமைச்சர் பதவி விட்டுட்டு தூக்கி உள்ளே போடணுமா. இவனெல்லாம் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் சாதாரண ஒரு பிட்பாக்கெட்டில் ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா அடிச்சாலும் போடுறாங்க. இவனெல்லாம் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இவனே பேசிக்கிட்டு இவனே மன்னிப்பு கேட்பானா? இவன் எப்படி இவன் இதை எப்படி ஏற்றுக்கிறது? மக்களுங்க எப்படி ஏற்றுக்குவாங்க இதை? இவனுங்களே சொல்கிறாங்க போயிட்டு நாங்கள் ஒரு இது வெற்றி காணுட்டோம் சொல்கிறாங்க. அந்த வெற்றி காரணமே அந்த பெண்ணு தானே. அந்த வெற்றி காரணமே அந்த பெண்ணு தானே. அந்த பெண்ணுக்கு எவன் மரியாதை கொடுக்கணும்? இவனுங்க ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இவனோட இதுவே தான் சொல்லணுமா. இவனோட இதுவே தான். இவனுங்களே நல்லது பேசுவாங்க, இவனுங்களே செய்வாங்க, இவனுங்களே வந்து மன்னிப்பு கேட்பாங்க. எல்லாமே இவனுங்களோட வேலையே அதுதான்மா அவனுங்க. ஆனால் இவனுங்க போக மாட்டாங்க. இவனுங்க இந்த கோதாலெல்லாம் போய் இறங்கிலாம் சண்டைலாம் போட மாட்டாங்க. இவனுங்க பேட்டி கொடுக்கறது, என்ன மக்களை வந்து சண்டை போட வைக்கிறது, அதுதான் இவங்களோட வேலையே.
நான் தான் இருந்தாலும் நீதிபதின்ட்டு ஒன்று இருக்குது இல்லை, அது கோர்ட்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. எதாக இருந்தாலும் கோர்ட்டு தான் இந்த முடிவு எடுக்கணும். மன்னிப்போ தண்டனையோ கோர்ட்டு தான்.
கோர்ட் வந்துட்டு மன்னிச்சு விட்டுரும். நம்ம எத்தனையோ இதில் பார்த்துட்டோம். எச் ராஜா வந்துட்டு கோர்ட்டாவது மயிராவது அப்படின்னாரு. எந்த இது ஆக்ஷனும் அவங்க எடுக்க கிடையாது. இல்லை, அவர் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருப்போகுது, பிடிக்க கிடையாது. ஏன் வந்துட்டு பத்திரிகையில் உள்ள பெண்கள் எல்லாம் வந்துட்டு பத்திரிகை துறையில் உள்ள பெண்கள் மட்டுமல்ல, எந்தெந்த இதில் வந்துட்டு பெண்கள் வேலையில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வந்துட்டு அந்தந்த வேலையை வந்துட்டு தக்க வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எஸ்வி சேகர் பேசினார். என்ன பண்ணாங்க? இது மன்னிச்சு விட்டுரும், மன்னிச்சு விட்டுரும். இல்லையா கண்டுக்காது. சும்மா ஒரு கண்துடைப்புக்காக வந்துட்டு வெளியில் பத்திரிகையில் வரும் நியூஸு. மற்றபடி வந்துட்டு இவங்க என்ன பேசினாலும் கண்டுக்காது. ஆளும் ஒன்றிய அரசுடைய அதிகாரத்தில் உள்ளவங்க தான், அந்த பதவியில் உள்ளவங்க தான் இந்த ஆளுகளை நியமிக்கிறாங்க.
அது வந்துட்டு சிபிஐயாக இருக்கட்டும், போலீஸ் துறையாகட்டும், நீதித்துறையாகட்டும், எல்லா இடத்துலையும் வந்துட்டு இவங்க சொல்கிற ஆளுங்க தான் வந்துட்டு அதிகாரத்தில் இருக்காங்க. ஒரு கண் துடைப்புக்காக வந்துட்டு சொல்லிக்குவாங்க, இது தவறு, இதில் வந்துட்டு நாங்கள் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்குவாங்களே தவிர இதுக்கு வந்துட்டு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க.
களத்தில் நின்று ஒரு தளத்தில் நின்று என்ன செய்யறாங்கன்னா ஏவுகணை தளத்துல நின்று அவங்க போராடுறாங்க. பைலட்டுக்கு உத்தரவு போடுறாங்க, இந்த இடத்துல இப்படி மசூதியை தாக்கக்கூடாது, இங்க கிறிஸ்தவ ஆலயங்களை தாக்கக்கூடாது, இந்த இடத்துல வந்துட்டு கோயில்களை தாக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு ஜாதி மதம் இல்லாத ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தேச கண்ணோட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நமக்கு அதுக்கு அந்த பிரச்சனைக்கே போகக்கூடாது அப்படின்னு பைலட்டுக்கு அவங்களுக்கெல்லாம் உத்தரவு போட்டு அனுப்புறாங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா துல்லியமா வந்து அந்த அந்த தாக்குதல் நடத்துறாங்க. தாக்குதல் எங்க நடத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு லாஸ்ட்ல குடியிருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய சில இதுகளை அவங்க ஏதோ உளவு ஸ்தாபனம் சொல்லி அவங்க என்ன செய்யறாங்கன்னா தாக்குதல் நடத்துறாங்க. தாக்குதல் நடக்கும்போது சில உயிர்கள் அதை அழியும். ஏதோ 100 பேர் 200 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்களா, அதுல உண்மை இருக்கா அது இருக்கான்னு நம்ம ஒன்றும் பார்க்கல, சில மீடியாக்கள் சொல்றது தான்.
கோர்ட்டு கண்டனத்தை தான் அது நம்ம பாராட்டுறோம். கோர்ட்டு அவங்க ஒரு தரிசன பட்சமாக செயல்படாமல் நியாயமான தீர்ப்பை அவங்களுக்கு கொடுக்கணுன்றதை நான் வேண்டிக்கிறேன்.
ஆமாம், இவனுங்க செய்யவும் மாட்டாங்க, செய்கிறவங்களையும் வந்து இவனுங்க வந்து ஏற்றுக்காது. ஏன்னா இவனுங்க பெண்களை, இவனுங்க குடும்பத்தில் உள்ள பெண்கள் போயிட்டு இது போல நின்று போராடினாக்கா இவன் இப்படி பேசுவானாம்மா? நம்ம நினைக்கணும்ல. இவன் வீட்டில் ஜாதி மதம் அதெல்லாம் விட்டு அந்த பொண்ணு உயிரை வச்சு தானே அங்கே போய் இது பண்ணி ஒரு வெற்றியை காண்றது. அது நீ சந்தோஷமாக நீ வாழ்த்த முடியலனா பொத்திட்டு போய் வீட்டில் போய் உக்காரு, இல்லை அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க கம்முன்னு உக்காரு, எதுக்கு நீ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க?
நீ 100 முறை நீ மன்னிப்பு கேட்டாலும் அதனுடைய கோர்ட்ல போயிட்டு நீ போய் கேட்டுக்க, மத்திய பிரதேசத்துடைய உயர் நீதிமன்றத்துல போய் நீ கோர்ட்ல கேளு. அவங்க உனக்கு பெயில் வழங்குறதும் வைக்காததும் தள்ளுபடி செய்யறதும் கேஸ் போடுறதும் எல்லாம் அவங்களை சம்பந்தப்பட்டது, இங்கெல்லாம் வந்து செய்யாத அப்படின்னு தள்ளுபடி பண்றாரு, கண்டிக்கிறாரு. உயர் பதவியில் இருக்கக்கூடிய சத்திய பிரமாணம் பண்ணி இந்திய பாராளுமன்றத்து மேல சத்தியம் பிரமாணம் பண்ணி இருக்கக்கூடிய சட்டசபை மேல இருக்கக்கூடிய அரசியல் சாசனத்து மேல இருந்து சட்டத்தெல்லாம் மதிச்சு சத்தியம் பண்ணி தான் நீ பிரமாணம் பண்ணி வர. அந்த பிரமாணத்துக்கு நீ கட்டுப்பட வேண்டாமா? எப்படி எப்படி நீ வாயில வந்து எல்லாம் பேச முடியுமா? ஒரு உயர் பொறுப்புல இருக்கிற ஒரு அமைச்சரா இருக்கிற அப்ப நீ எல்லாம் பேசலாமா அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. அப்ப தேச ஒற்றுமையை பிரிக்கக்கூடிய வகையில பாகிஸ்தானுடைய சகோதரின்னு பேசக்கூடிய விஷயத்தை வந்து இது யார் எந்த கோர்ட்டும் ஏத்துக்கிறது, எந்த மக்களும் ஏத்துக்கிறது இல்லை. அது ஒரு பெரிய வெறுப்புணர்வு தான். ஆனா modi அவரு இதுவரையிலும் வந்து வாயை திறக்கல. இதை பத்தி கண்டிக்கணும்ல அவரு. ஏன் இப்படி பேசுறது தப்புப்பா, இது இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிராக இருக்குது, உச்ச நீதிமன்றத்துடைய அவங்களுடைய கட்டளைக்கு எதிரா இருக்குது, இது அரசியல் சாசனத்துல மீறி வந்து நீ பேசுற அப்படின்னு அவர் கண்டிக்கணும்ல. இதுவரையிலும் யாருமே கண்டிக்கல, amithshahவோ கண்டிக்கல, ராஜ்நாத் சிங்கோ கண்டிக்கல. அப்ப இப்படி கண்டிக்காம இருக்குது என்னன்னா, பேசுறது நீ பேசுறு, மத்தது நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு.
இருக்கணுங்க. ஆனால் வந்துட்டு அந்த அம்மாவுடைய மதம் முஸ்லீமாக இருக்குதே, அதனால வந்துட்டு என்ன பேசினாலும் வந்துட்டு ஒன்றும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். பெரும்பான்மையான ஆட்கள் இந்துக்களாக இருக்காங்க. முஸ்லீம் பற்றி தான் நம்ம பேசுகிறோம், யாரும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு எதிராக ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, கருத்து சொல்ல மாட்டாங்க, நம்ம மேலே ஒன்றும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஆணவத்தில் பேசுகிறது.